ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா லெபனான் மற்றும் இஸ்ரேல் தாக்குதலால் தாக்குதலால் ஏற்படும் விளைவுகளை பற்றி பார்க்கலாம் இந்த வீடியோவில். செப்டம்பர் இருபத்தைந்து காலை லெபனான் வந்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் வந்து பதினைந்து பேர் கொல்லப்பட்டதாக லெபனான் சுகாதார அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு. கடந்த மூன்று நாட்களாகவே லெபனானில் வந்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல் மூலயமா ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு லெபனான் அரசோட சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கு. குறிப்பாக வந்து திங்கட்கிழமை காலை என்று நடத்தப்பட்ட தாக்குதலில் வந்து ஐநூற்றி ஐம்பது பேருக்கு மேலே கொல்லப்பட்டதாகவும், அதில் ஐம்பது குழந்தைகள், தொண்ணூற்றி நாலு பெண்கள் மற்றும் பல மருத்துவ பணியாளர்களும் அடங்குவர் என்று செவ்வாய் என்று வந்து லெபனான் அரசு வந்து வெளியிட்டிருக்கு. அந்த தாக்குதலில் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தைந்து பேருக்கும் மேலே வந்து காயமடைஞ்சிருக்காங்க, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராங்க. இதனால் இஸ்ரேலால் தாக்கப்பட்ட லெபனான் கு லெபனான் குடியரசு மக்கள் வந்து இப்போது லெபனானோட தலைநகரை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி நாம் ஃபுல்லாக பார்ப்போம். This video sponsor by Gen Reviews. Gen ரிவ்யூஸோட link வந்து வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. இஸ்ரேலில் வந்து தாக்குதல் காரணமாக வந்து தெற்கு லெபனானில் இருக்கும் தலைநகர் பெய்ரூட் நோக்கி மக்கள் பலரும் வந்து தங்கள் உடைமைகளோட இடம்பெயர்ந்து வர காட்சி தான் இது. அவங்க அவங்களோட சொந்த வாகனத்தில் தலைநகரை நோக்கி இடம்பெயர ஆரம்பிச்சிட்டாங்க மக்களோட உயிர் பயத்தின் காரணமாக. நான் சொந்த வாழ்ந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு தன்னோட உயிரை காப்பாற்றிருக்க காப்பாற்றுக்கிறதுக்காக ஓடிக்கொண்டிருக்காங்க தலைநகரம் நோக்கி மக்கள். இப்படிப்பட்ட நிலையில் வந்து இஸ்ரேலோட அறிக்கை விட்டிருக்கு, ஹெஸ்பெல்லா தளங்களை தாக்கியதாக இஸ்ரேல் கூறியது. மேலும் ஹெஸ்பெல்லா அமைப்பு குடியிருப்பு பகுதிகளில் வந்து ஆயுதங்கள் மறைத்து வைத்திருப்பதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டி தாக்குதல் நடத்தி வருது.
இப்போ
நீங்கள் பார்த்துட்டு இருக்க புகைப்படம் வந்து திங்கட்கிழமை தாக்குதல்களில் கொல்லப்பட்ட ஐநூற்றி ஐம்பது பேரில் பலர் குழந்தைகள் மற்றும் பெண்கள் என லெபனான் சுகாதார அமைச்சர் வந்து தெரிவித்திருக்கு. இதுதான் அந்த தாக்கப்பட்ட புகைப்படம் வந்து ஒரு ஒரு சில புகைப்படம், இது ஒரு புகைப்படம். அதில் இந்த அளவுக்கு வான்வழி தாக்குதல் மூலமாக தாக்கப்பட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து ஹெஸ்பெல்லாவும் முந்நூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட்களை வடக்கு இஸ்ரேல் மீது வீசி, ராக்கெட் ஏவுகணை வடக்கு இஸ்ரேல் மேலே வீசி தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு இதில் ஆறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் இஸ்ரேல் இராணுவம் கூறியிருக்கு. இதுதான் மிகப்பெரிய காரணம் தாக்குதல், நாங்கள் திரும்ப தாக்கிறதுக்கு அப்படின்னு இஸ்ரேல் இராணுவம் வந்து வெ வெளிப்படையாக சொல்லிகிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. முழு அளவிலான போர் வெடிக்கும் சூழல் வந்து அதிகரித்து வரும் நிலை, இரு தரப்பு கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று உலக நாடுகள் வந்து வலியுறுத்தி வருது. இருந்த போதிலும் வந்து மக்கள் வந்து பயத்தால் தலைநகரம் நோக்கி தன்னோட சொந்த வாகனங்களில் வரிசை கட்டி போயிட்டே தான் இருக்காங்க. இது இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்க புகைப்படம் வந்து லெபனானில் நடைபெற துயர சம்பவம் இது.
தலைநகரை நோக்கி வந்து மக்கள் ஊர்வலமாக சென்று கொண்டிருக்காங்க. இதனால் இஸ்ரேல் வந்து என்ன சொல்கிறான், ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போருக்கு பிறகு எஸ் எஸ்ப ஹெஸ்போலா வந்து உருவாக்கியுள்ள இராணுவ கட்டமைப்புகளை குறிவச்சு தான் நாங்கள் தாக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இஸ்ரேல் சொல் இஸ்ரேல் சொல்லுது. இந்த தாக்குதல் காரணமாக வந்து லெபனானில் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வீடுகளை விட்டுட்டு பாதுகாப்பான இடத்தை தேடி இடம்பெயர்ந்து கொண்டு இருக்காங்க. அந்த புகைப்படத்தை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போது இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்க புகைப்படம் வந்து செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று லெபனானில் வந்து தலைநகரான பெய்ரூட்டின் தெற்கே உள்ள கடற்கரை நகரமான நமெஹி நகருக்குள்ள தங்கள் உடைமைகளுடன் நுழையும் பொதுமக்களை வந்து இந்த புகைப்படத்தில் பார்க்கலாம். இந்த புகைப்படத்தில் இருக்கிற மாதிரி தான் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக தங்களோட ஆதரவை தேடிக்கிட்டு எல்லாமே தலைநகரம் நோக்கி தொடர்ந்து கே வந்துட்டுருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்க புகைப்படம் வந்து லெபனானில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் காரணமாக தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேறி கிழக்கு லெபனானில் அமைந்துள்ள மஸ்னா பார்டர் கிராசிங் பகுதியில் வந்து குவிந்துள்ள பொதுமக்கள். இது லெபனான் மற்றும் சிரியா நாடுகளுக்கு இடையிலான சர்வதேச எல்லைக்கோடு அமைந்துள்ள பகுதி இது. மக்கள் வந்து உயிர் பிழைக்கும் நோக்கத்தில் வந்து எல்லா அனைத்து மக்களுமே பொதுமக்கள் எல்லாம் வந்து ஒரு பொது இடத்துல அசம்பிள் ஆகி கொண்டே இருக்காங்க. இது மட்டும் இல்லாது பல நிகழ்வுகள் நடந்திருக்கு, அதை அடுத்த படத்தில் பார்க்கலாம். லெபனான் லெபனானில் இருக்கக்கூடிய பெய்ரூட் விமான நிலையத்தில் வந்து குவிந்துள்ள வெளிநாட்டு மக்களோட புகைப்படம் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அந்த லெபனானில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு மக்கள் வந்து உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறதுக்காக பலாயிரக்கணக்கான மக்கள் விமான நிலையத்தில் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க பல நாட்களாக. அந்த புகைப்படத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்கலாம். Britain, Australia, Canada, France, Japan, Saudi Arabia, தென் கொரியா, அமெரிக்கா உட்பட பல நாடுகளும் வந்து தங்கள் குடிமக்களை வந்து லெபனானை விட்டு வெளியேறுமாறு வலியுறுத்தியிருக்காங்க. நம்ம நாட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு அழைச்சிருக்காங்க அனைத்து நாடுகளும். நீங்கள் அடுத்ததாக பார்த்துட்டு இருக்க புகைப்படம் வந்து தெற்கு லெபனானில் இருந்து தலைநகர் பெய்ரூட் நோக்கி செல்லும் சாலைகளில் வந்து கடும் போக்குவரத்து நெரிசல் நிலவுவதால் வாகனங்கள் மேற்கொண்டு செல்ல முடியாத நிலையில் ஏற்பட்டிருக்கும் ஏற்பட்டிருக்கிற டிராஃபிக் ஜாமை தான் நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்த்துட்ருக்கீங்க. அனைத்து மக்களும் வந்து தலைநகரை நோக்கி வந்துட்டுருக்கிறத இந்த காட்சியின் மூலிமா பார்க்கலாம். லெபனானோட மற்ற இடங்கள் இடங்கள்லேருந்து இடம்பெயர்ந்து வந்த மக்கள் வந்து தலைநகரை நோக்கி வந்து இருக்காங்க. அங்கே தங்க இடம் இல்லாமல் மக்கள் வந்து கார்களிலே வசிக்கும் நிலைமை ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட நிலையை தான் நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்த்துட்ருக்கீங்க. அனைத்து மக்களும் வந்து காரவே வீடாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க லெபனானில் இருக்கக்கூடிய தலைநகரில் இருக்கக்கூடிய இடங்களில். பெய்ரூட் பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய சாலைகள் முழுவதுமாமே இவ்வாறு தான் கார்களில் வந்து மக்கள் வசிக்க துவங்கிட்டாங்க இப்போது பாதுகாப்பிற்காக.
நீங்கள் பார்த்துட்டு இருக்க அடுத்த புகைப்படம் வந்து லெபனான் லெபனானில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இடம்பெயர்ந்து இருபத்தெட்டாயிரம் பேருக்கு மேலே தற்போது நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் வந்து தஞ்சமடைந்துள்ளனர் அப்படின்னு லெபனான் அரசு வந்து தெரிவிச்சிருக்கு. அப்படியான புகைப்படத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. பெரும்பாலான மக்கள் வந்து சில நிமிடங்களில் வந்து எதையும் எடுத்து எடுத்துக்கொள்ளாமல் வந்து தங்கள் வாகனங்கள் வாகனங்களில் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டனர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி எந்த ஒரு உடைமைகளும் எடுத்துக்கொள்ளாமல் வீட்டை விட்டு வெளியேறிய மக்கள் வந்து அவங்களோட வீடு தாக்கப்படுறதை வந்து நானே பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பத்திரிகை நிருபர்களிடம். அதனால் தலைநகர் பெய்ரூட்டை அடை அடைந்த பெரும் அதிர்ச்சி அவங்களுக்கு இருக்குது. அங்கே இருக்க மக்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காங்க. தங்க இடம் இருக்க இல்லாமல் எல்லாமே காரில் இருக்கிறதுனால மன உளைச்சல், உணவு கட்டுப்பாடு எல்லாம் தட்டுப்பாடெல்லாம் இருக்கிறதுனால பெரும் மன மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள். இப்படிப்பட்ட தாக்குதலுக்கு வந்து இஸ்ரேல் என்ன காரணம் சொல்லுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஹெஸ்போலா வந்து ஆயுதங்களை பதுக்கி வைத்திருக்கும் பகுதிகளை காலி செய்யுமாறு லெபனான் மக்களை இஸ்ரேல் எச்சரித்துள்ளதால் ஆயிரக்கணக்கான மக்கள் அவசர அவசரமாக வெளியேறி வருகின்றன. ஆயுதம் பதுக்கி வச்சிருந்த இடங்கள்லேருந்து வெளியேறுறாங்க மக்கள். இப்படிப்பட்ட இடங்கள்லேருந்து தான் மக்கள் வந்து அதிகப்படியான இடப்பெயர்வு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாத அதிகப்படியாக கொல்லப்பட்ட மக்களும் வந்து ஆயுத கிடங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் தான் நாங்கள் தாக்கியிருக்கோம் அப்படின்னு இஸ்ரேல் வந்து விளக்கம் தருது. இது போன்ற கொடுமை காரணமாக வந்து தாக்கப்பட்ட நா நாட்டினுடைய மக்கள் வந்து பொருளாதாரத்தை இழந்து உணவு, உடை, இருப்பிடம் ஆகிய த அத்தியாவசியமான பொருட்களை இழந்தும் வந்து அவதிப்பட்டுட்டு வர்றாங்க. நமது நாடு இந்தியா சார்பாக வந்து இந்த போர் போர் நடவடிக்கைகள் தாக்குதலை வந்து நிறுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. இது எப்போ இந்த போர் எப்போ நிறுத்தும்னு பார்த்துட்ருக்கோம். Okay friends, thank you.